தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சந்தியாகப்பர் ஆலயத்தில் பொங்கி வழிந்தோடும் எண்ணெய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சந்தியாகப்பர் ஆலயத்தில் பொங்கி வழிந்தோடும் எண்ணெய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு கிராமம் மரவப்பட்டியில் புனித சந்தியாகப்பர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கு ஒரு சிறிய ஆலயமாக இருந்தது. அடைக்கல மாதா ஆலயம் என்று பெயரிடப்பட்டிருந்தது. இங்கு மாதா சுரூபம், செபஸ்தியார், அந்தோனியார் மற்றும் சந்தியாகப்பர் சுரூபங்கள் இருந்தன. இந்த ஆலயம் பழமையான ஆலயமாக இருந்ததால் அருகில் ஒரு பெரிய பேராலயம் கட்டப்பட்டது. அங்கே இந்த சுரூபங்கள் இடமாற்றம் செய்யப்பட்டன. இந்த சிறிய இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட அந்த அடைக்கல மாதா ஆலயமானது ஜேசிபி கொண்டு இடிக்கப்பட்டது. இடிக்க முடியவில்லை. பின்பு பெரிய ஜேசிபி கொண்டு வந்து இடித்தனர். புதிய ஆலயத்தில் வருடந்தோறும் திருவிழா நடைபெறும். இந்த சந்தியாகப்பர், அந்தோனியார் மற்றும் மாதா சுரூபங்கள் திருவிழாவிற்காக வெளியே எடுத்து செல்வர். திருப்பவனி முடிந்த பின்பு சுரூபங்களை மீண்டும் ஆலயத்துக்கு கொண்டு வந்து வைப்பர். அவ்வாறு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு திருவிழா வந்தது. இந்த மூன்று சுரூபங்களையும் எடுத்துக்கொண்டு பவனியாக வந்துவிட்டு திருவிழா முடிந்ததும் அந்த சுரூபங்களை ஆலயத்துக்குள் கொண்டு போக எடுத்து சென்றனர். அப்பொழுது சந்தியாகப்பர் சுரூபத்தை சுமந்து வந்த ஒருவர் அந்த பழைய அடைக்கல மாதா கோயில் அருகே வந்த பொழுது அவரால் நகர முடியவில்லை. அந்த சந்தியாகப்பர் சுரூபத்தை சுமந்து கொண்டு வந்தார். அவரால் அந்த இடத்தை விட்டு நகர முடியவில்லை. பின்பு ஒரு வழியாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்து ஆலயத்தில் கொண்டு போய் சுரூபத்தை வைத்தார். இரவு அவருக்கு கனவில் சந்தியாகப்பர் தோன்றி தான் வேறு எங்கும் செல்லவில்லை என்று கூறி ஏற்கனவே பழைய அடைக்கல மாதா கோயில் இருந்த இடத்தை காண்பித்து இங்குதான் நான் இருக்கிறேன் என்று சந்தியாகப்பர் கூறினார். உடனடியாக அந்த இடத்தில் மீண்டும் ஒரு சிறிய ஆலயம் கட்டப்பட்டது. சந்தியாகப்பர் சுரூபம் வைக்கப்பட்டது. நவநாள் ஜபம் ஜபிக்கப்பட்டது. பக்தர்கள் குவிய ஆரம்பித்தனர். தற்பொழுது வெளியூரிலிருந்தும் உள்ளூரிலிருந்தும் பக்தர்கள் தினம் தினந்தோறும் வந்து ஜெபித்துவிட்டு செல்கின்றனர். இங்கு வழங்கப்படுகின்ற சந்தியாகப்பர் எண்ணெய், மந்திரித்த எண்ணெய், அதை வாங்கி செல்பவர்கள் வீடுகளுக்கு சென்று வைக்கும் பொழுது அந்த எண்ணெய் பாட்டிலில் இருக்க எண்ணெய் வந்து பொங்கி அப்படியே வடியுது. சந்தியாகப்பர் மந்திரித்த எண்ணெய் வீடுகளுக்கு வாங்கி செல்கிறார்கள் ஆலயத்திலிருந்து. அவங்க வீட்டில் வச்சிருக்கும் போது அந்த எண்ணெய் வந்து அப்படியே பொங்கி வடியுது. அதுதான் ஒரு அதிசயம். இதை நம்ம அந்த சந்தியாகப்பர் அந்த சேனலில் போய் பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும். அந்த பொங்கி வடியுது, அப்படியே எண்ணெய்கள் வந்து பொங்கி வடியுது.
கன்னியாகுமரி, வேளாங்கண்ணிலேருந்துலாம் இங்கே வர்றாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க. வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு இங்கே அந்த மந்திரித்த எண்ணெய் வாங்கிட்டு போகிறாங்க. வீட்டில் வந்து எண்ணெய் வடியுது, அவங்களே சாட்சி சொல்கிறாங்க. நான் இந்த மந்திரித்த எண்ணெய் வாங்கி கொண்டு வீட்டில் இது பண்ணேன், எனக்கு நோய் நீங்கிச்சு, எங்கள் வீட்டில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்தது, எங்கள் வீட்டில் இந்த எண்ணெய் வச்சுருக்கும் போதே எண்ணெய் வந்து பொங்கி வடியுது அப்படின்றாங்க. அங்கே ஒரு சிஸ்டர்ஸ் கான்வென்ட் இருக்குது, அவங்களே வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கி அவங்க வீட்டில் அவங்க கான்வெண்ட்டில் வச்சுருக்காங்க. அதை எண்ணெய் வந்து பொங்கி வடியுதுன்னு ஃபாதருக்கு சொல்கிறாங்க. ஃபாதர் போய் பார்க்குறாப்புல, அதை வீடியோவாக போட்டிருக்காங்க. அந்த வீடியோவிலேயே நமக்கு தெரியுது, எண்ணெய் வச்சு பாட்டிலில் வச்சுருக்க எண்ணெய் மூடி திறக்கலை, ஆனால் பொங்கி வடியுது எண்ணெய். ஆக சந்தியாகப்பர் ஆலயத்தில் வழங்கப்படுகின்ற மந்திரித்த எண்ணெய் பொங்கி வடிகிறது, அநேக அற்புதங்கள் நடைபெறுகிறது. அதே போன்று இந்த ஆலயத்தில் முற்ற முற்றத்தில் நீரூற்று அவ்வப்போது கிளம்புது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து இதுவரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது முறையாக நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது முறையாக நீரூற்று, அற்புத நீரூற்று அடிக்கடி வருது, வெளியே வருது, நீர் வெளியே வருது, நீரூற்று மாதிரி வெளியே வருது. அது தீர்த்தம், அதை மக்கள் வாங்கி அதை பருகிட்டு போகிறாங்க. அது நிறைய நோய்கள் வந்து குணமாகுது அப்படிங்கிறாங்க. அது நிறைய பேர் சாட்சி சொல்கிறாங்க. ஆண்டவர் இந்த அளவு இன்றைய அளவு இன்றைக்கும் சா அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். திண்டுக்கல் மாவட்டம் மரவப்பட்டி தாடிக்கொம்பு கிராமத்தில் இருக்குது இந்த சந்தியாகப்பர் ஆலயம். ஆக திண்டுக்கல் போவதற்கு வாய்ப்புள்ளவர்கள் இந்த திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு கிராமத்தில் உள்ள மரவப்பட்டி புனித சந்தியாகப்பர் ஆலயத்துக்கு சென்று ஜெபித்து ஆண்டவருடைய அருளை பெற்று செல்லவும் அற்புதங்களை பெற்று செல்லவும். மேலும் விவரங்கள் தேடுபவர்கள் இணையதளத்தில் தேடினாலே அது நிறைய தகவல்கள் கிடைக்கின்றன, முகவரி கிடைக்கும், ஃபோன் நம்பர்லாம் கிடைக்குது. ஆக திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு கிராமத்தில் உள்ள மரவப்பட்டி புனித சந்தியாகப்பர் ஆலயத்துக்கு சென்று ஜெபிக்கவும் ஆண்டவர் இயேசுவின் அருளை பெற்றுக்கொள்ளவும்.